ஆமாம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜான் எல்லாம் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-22 நாளாக வீடியோவே போடலை. இன்னைக்கு கண்டினியூஸாக வீடியோ இனி வர வர போட்டுக்கிட்டே இருப்போம்மா. கலெக்ஷன் வர வர நியூ வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீமோர் ஜார்ஜெட்டில் ஃபாயில் பிரிண்ட், அந்த பிரிண்டட் சாரி மாதிரி வரும், நல்லாயிருக்கும். முதல்ல போட்டது நார்மல் சாரி, இது வந்து கொஞ்சம் பிரிண்டட் வரும், லைட்டாக வரும், நல்லாயிருக்கும். அதே ரேட்டு தான், 250 ரூபா தான். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்கம்மா, 1 2 கிடையாது. மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கேமராவில் எப்படி இருக்கோ தெரில, நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. மைல்டாக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி வாங்கிக்கோங்க. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ். 850 ரூபா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஜாயின்ட் சாரினா 2 பிட்டாக வரும்மா. புதுசாக பார்க்குற சகோதரர்களுக்கு சொல்கிறேன், 2 பிட்டாக வரும். ஒரு பிட்டு 2 மீட்ரு, ஒரு பிட்டு 4 மீட்ரு. ஸோ 2 4 6 மீட்ரு சேர்ந்தீங்கன்னா ஒரு சாரி ஆயிரும். இது ப்ளவுஸ் தனியாக வரும். ப்ளவுஸ் சேர்த்து 6.75 7 மீட்ரு வந்துடும். நீங்கள் ஷோரூமில் வாங்குற சாரி பார்த்தீங்கன்னா 6 மீட்ரு தான் வரும் ப்ளவுஸோடு சேர்த்து. இது நம்மளது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் சேர்க்காமே 6 மீட்ரு வந்துடும். டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது இந்த வாட்டி வந்திருக்கிறதில்ல. அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், எதையுமே மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது. பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பிராண்டட் ஐட்டம். உங்களுக்கு சீமோ லட்சுமிபதியோட கூடின மில் ஐட்டம் இது. நல்லா பிராண்டட் சாரி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். இந்த மாதிரி ரெட் கலரில் நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டல் கனரா பேங்க் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டெல்லாம் வந்து லட்சுமிபதியில் தான் வரும். நீங்கள் இது சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து செல்ஃப் டிசைன் வருது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு அப்படியே ரெட்டு மாதிரி தெரியுது, ரெட்டு கிடையாது, ரெட்டு தான். ஆனால் உள்ளே வந்து லைட்டாக டிசைன்ஸ் வருது, செல்ஃப் டிசைன்ஸ் வருது, இந்த பிரிண்ட் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து இது ஒரு ரெட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
க்ரீன் பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன்ஸுமா. இன்னும் ஷோரூமே வந்திருக்காது இந்த கேட்லாக் டிசைன்ஸ் எல்லாம். எல்லாம் ஜாயிண்ட்டில் ஃபஸ்ட்டு வந்துட்டு தான் அப்புறம் போவோம் ஷோரூமுக்கு. இங்கே பாருங்கள், துணி வந்து சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் வந்து 3 சாரி இல்லை 5 சாரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. 3 சாரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர் வந்து நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லாம் கேட்லாக் டிசைன்ஸ் தாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குமா. நீங்கள் ப்ளவுஸை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. நான் ப்ளவுஸ் வராது முந்தி வராதுன்னு சொல்லி தான் போடுவேன். ஆனால் இந்த வாட்டி வந்திருக்கிறதுல ப்ளவுஸோடயே வந்திருக்கு. இதில் முந்தி வராதுங்க. இது வந்து டிசைன்ஸே ஆல் ஓவர் டிசைன்ஸு. இது நீங்கள் சேரீயாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு சூப்பராக இருக்கும். அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சீமோர் ஜார்ஜெட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன். மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீங்கள் 1 மீட்டர் லைனிங் வாங்க போனீங்கனாலே 50 ரூபாங்க. 6 மீட்ரு 6, இது வந்து கிட்டத்தட்ட 6.75 மீட்ரு. 6.75 மீட்டருக்கு எவ்வளோ ஆச்சு பாருங்கள், 330 ரூபா ஆச்சு. நான் சாரியே உங்களுக்கு வெறும் 250 ரூபாய்க்கு தான் தர்றேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இந்த எல்லோ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. Super collection, super designs. இங்கே பாருங்கள், எல்லோலே பிங்க்கு. அப்புறம் இன்ஸ்கர்ட்டு கொஞ்சம் இருக்குங்க. இன்ஸ்கர்ட்டு நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த சாரி காமிச்சிட்டு அடுத்து இன்ஸ்கர்ட் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வேறு மல்டி கலர், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள், இது பாருங்கள் க்ரீன் கலர். எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பர் டிசைன்ஸுங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து கோல்டு ஃபாயில் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது பிராண்டட் சாரி. பிராண்டட் சாரியில் பிரிண்ட் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஒன்று ஒன்றில் அந்த முந்தான ஓரத்தில் வந்துச்சுன்னா அதில் கண்டிப்பாக பிராண்ட் நேம் வரும். சீமோர்னு சொல்லி பிராண்ட் நேம் வரும். இது பக்கா பிராண்டட் சாரிங்க. உங்களுக்கு சீமோர்னா சீமோர் தான், ஒரிஜினல் சீமோர் சாரி. இதை பாருங்கள், ரெட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆல் ஓவர் டிசைன்ஸ்ன்றனால உங்களுக்கு முந்தான தெரியல. ஒன்லியாக நம்ம காமிச்சிடலாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்குறேன் இருங்க. இதை பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி அதிரடியான கலெக்ஷனாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான்.
பாருங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தாம்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாந்தினியில் இந்த ஸ்டைலு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்க, பாருங்க பிங்க்கு இதில் இருக்குங்க, ஒன்றில் இருக்குது முந்தானை. உங்களுக்கு முந்தானை வந்துச்சுனாலே மில்லோட நேம் வந்துடும். இந்த பாருங்க, காட்டுங்க கொஞ்சம். பார்த்தீங்களா, சீமோர் பக்கா பிராண்டட் சரிங்க இது. சீமோர்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா இதோட ரேட்டு, இதோட டிசைன்ஸு, நான் காட்டின டிசைன்ஸு எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். பாருங்கள், எல்லோ பாருங்கள், துணி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. சாஃப்ட்டுனா சாஃப்ட்டு, அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம போன மாதம் ஃபுல்லாகவே வந்து சரியாக வீடியோ போடலை. மொத்தமே 2 வீடியோ தான் போட்டோம். நம்ம ரம்ஜான் ஃபாஸ்டிங் இருந்தனால சரியாக வீடியோ போட முடியலம்மா. இனி அடுத்தடுத்து வர்றதில் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். ஃபாஸ்டிங்லாம் முடிஞ்சு பெருநாள்லாம் கொண்டாடியாச்சு. பாருங்கள், இனி கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட அதிரடியாக வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதாம்மா, இது சீமூர் கலெக்ஷன் முடிஞ்சு. அடுத்து வந்து இந்த இன்ஸ்கர்ட்டு சொன்னேன் இல்லாமல் அந்த இன்ஸ்கர்ட் பாருங்கள். இது வந்து 8 பார்ட் இன்ஸ்கர்ட்டு. இந்த இன்ஸ்கர்ட் வாங்கின சகோதரர்களுக்கு தெரியும். இது அக்கோபா இன்ஸ்கர்ட்டு, நல்லா ஃப்ரீ சைஸு. இந்த பாருங்கள், இது வந்து இந்த பிளாக்ல மட்டும் கீழே மட்டும் வரும் இந்த மாதிரி அக்கோபா. பாக்கியெல்லாம் வந்து ஃபுல்லாக வரும் அக்கோபா உங்களுக்கு. இந்த பிளாக்ல கீழே மட்டும் வருது, இந்த ஒயிட்லேயும் கீழே மட்டும் வருது. இந்த பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். இதுவும் 250 ரூபா தான். நீங்கள் சாரியில் 2, இந்த இன்ஸ்கர்ட்டில் 2 அப்படி கூட நீங்கள் ஆர்டர் போடலாம். இந்த பாருங்கள், இது பாருங்கள், இது இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வருது இதில். இது அக்கோபா கிடையாது, இது எம்ப்ராய்டரி, சின்ன சின்ன பூவாக எம்ப்ராய்டரி வருது. இது வந்து ஃபுல் அக்கோபாங்க. இதில் வந்து ஃபுல்லாக ஹோல்ஸ் வரும், இந்த மாதிரி வரும், தெரியுதுங்களா? ஃபுல் அக்கோபா, இது ஃபுல் ஹோல்ஸ் வரும் அது ஒயிட்டில். அதே மாதிரி டிசைன்ஸ் பாருங்கள், அதுலேயே ஒயிட்லேயே நிறையா இருக்குது, வேறு வேறு டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்கும். சைஸ் பார்த்துக்கோங்க, இடுப்பு சைஸு இது 50 இன்ச்சு அகலம். உங்களுக்கு 8 பார்ட் வந்து 44 இன்ச்சு தான் வரும். இது 50 இன்ச்சு, நல்லா ஃப்ரீ சைஸ் தான். இதில் 7 பார்ட்லாம் வராதுமா, ஒரே சைஸ் தான் வரும். இதை பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரியாக வரும். இது ஹோல்ஸ் எல்லாம் வராது, ஃபுல் எம்ப்ராய்டரி இது. அதே மாதிரி தான் இதில் 3 கலர் வருது. இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இது வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும், ரிப்பீட்டடாக வாங்கியிருக்கிறாங்க. வாங்காத சகோதரிகள் புதுசாக பார்க்குறவங்க பார்த்து எடுத்துங்க. ஏற்கனவே வாங்கினவங்களும் இதில் வேணுங்கிற பீஸ் பாருங்கள், எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். இதே நீங்கள் வந்து ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸே வந்து 499 ரூபா, 599 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். பிராண்டட் ஷோரூமில் மட்டும்தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்ஸ்லாம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி, இது ஃபுல் எம்ப்ராய்டரிமா அது. இதில் வந்து ஹோல்ஸ் எல்லாம் வராது. இந்தாங்க, இது வந்து ஃப்ளோரல் ஹோல்ஸ். இது வந்து அப்படியே பூ பூவாக போட்டிருக்கும், நல்லாயிருக்கும். துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது பியூர் பாப்ளின்னு, பியூர் காட்டனும் கூட. இது பாப்ளினில் பியூர் காட்டன், வாஷபிள் ஐட்டம். இது ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் வரும். நீங்கள் வந்து சிங்கேஜ் ஆகுமா இதாகுமாலாம் பார்க்க வேணாம், சிங்கேஜ் ஆகாது. இங்கே பாருங்கள், இதில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இந்த இன்ஸ்கர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறேன், இன்னொரு 10 நாளில் வரும். வந்தோடனே கலர்ஸ் நிறையா போடும். இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது பாருங்கம்மா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.